NRIஸ்க்கு நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிவ் இன்கம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கிறதா முதல்ல சொல்லிடுறேன். இப்போ என்கிட்ட வந்து நான் வந்து 1 கோடி ரூபாய் ஜென்ரேட் பண்ணிட்டேன், லைஃப்பை ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஆனால் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, NRIஸ்க்கு வந்து பொறுத்த அளவுக்கு ஜென்ரலாக வந்து government owned banks, government owned இன்ஸ்டிடியூஷனில் invest பண்ணுறது தான் பாசிவ் இன்கம்க்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் ஒரு NRIயா இருக்கேன், நான் வந்து 45 இயர்ஸ்லேயே நான் இந்தியாவுக்கு வந்துடணும், எனக்கு வந்து என்னால் ஃப்ரம் what ever யூஎஸ்ல எனக்கு வந்து இருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, அவங்களுடைய ரேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 6%க்கு மேலே வராது, 6-6.5%. ஒன்ஸ் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய ஒர்க் பண்ணணும் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை போய், வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ போய் அவங்க ரெனியூ பண்ணா போதும். சேஃப்டி வைஸ் ஒரு நல்ல சேஃப்டி இருக்கு. இந்த பாசிவ் இன்கம்க்கு அவங்க கஷ்டப்பட வேண்டாம். இதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ். ஸோ இப்போ நான் வந்து ஒரு NRIயா இருக்கேன், இங்கே வந்து நார்மல் ரெசிடென்ட்டாக ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் RNORனு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, ரெசிடென்ட் பட் not ordinarily ரெசிடென்ட்னு இருக்கு. அந்த ஸ்டேட்டஸையும் மூவ் ஆகி நான் நார்மல் ரெசிடென்ட் ஆயிட்டேன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷனல் ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா, 60 வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீம், போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. லைஃப் லாங்குக்கு 8% கூட எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு multi asset fund, balanced advantage ஃபண்டாக இருந்தால் 8% கூட கொஞ்சம் டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எடுத்தாங்கன்னாக்கா it will be useful. So ஒருத்தர் 6 கோடி ரூபா ஒரு NRI வராரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு 8% எடுக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 48 லட்சம். இப்போ நான் யூஎஸ்ல ரொம்ப நாள் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா 401(k)ன்னு சொல்லுவோம். இந்த 401(k)ல நான் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நல்லா தெரியும், S&P 500 பற்றி தெரியும், எனக்கு நாஸ்டாக் பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு லாங் டேர்முக்கு இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா ஒரு அமௌண்ட்டை வந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்ல போடலாம், ஒரு அமௌண்ட்டை வந்து ஸ்மால் கேப்ல போடலாம். சார் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், அந்த அமௌண்ட் வந்து எத்தனை நாள்ல டபுள் ஆகும்னு கேட்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிசான் விகாஸ் பத்ரால போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிசான் விகாஸ் பத்ரால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் 2025 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஆகுது டபுள் ஆகுது.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கு ஒரு நிறைய பேருக்கு முக்கியமாக, அதாவது ஒரு தேவைப்படுற ஒரு டாபிக் பற்றி பேசலாம். ஸோ NRIs இந்தியாவில் எப்படி ரிட்டையர்மெண்ட் பிளானிங் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசலாம் சார். ஸோ பேசிக்கலி இந்தியாவில் பாசிவ் இன்கம்னா என்ன? ஸோ அது ஆக்டிவாக இன்கம் விட அது எப்படி மாறுபடுது, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் பாசிவ் இன்கம் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட ஒர்க்கிங் இயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25ல ஆரம்பிச்சாங்கன்னா ஜென்ரலாக 60 வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் இந்தியாவிலே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 60 வயசுல ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. இப்போ நான் ஒரு ஃபார்மசி வச்சிருக்கேன், மெடிக்கல் ஃபார்மசி வச்சிருக்கேன் அப்படின்னா 60ல ரிட்டையர் ஆகணும் கிடையாது. 65 வரைக்கும் ஒர்க் பண்ணலாம், 70 வரைக்கும் ஒர்க் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு கூட என்னால் ஒர்க் பண்ண முடியும். ஆனால் இந்த NRIs பொறுத்த அளவுக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சிலர் வந்து நான் துபாய் போயிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து மலேசியா போயிருக்கலாம், ஒரு சிலர் ஆஸ்திரேலியா போயிருக்கலாம். அவங்க என்ன நினைப்பாங்கனாக்கா நான் திரும்பி வந்துடணும், எனக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒரு 20-30 இயர்ஸ் நான் இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது NRIsக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Passive Income. So இந்த பாசிவ் இன்கம்ல நிறைய விதமான டைப்ஸ் இருக்கு. இப்போ பாசிவ் இன்கம், ஆக்டிவ் இன்கம்னு ரெண்டு சொல்லுவோம். ஆக்டிவ் இன்கம்னா என்னன்னா, நீங்க வேலை செஞ்சு பணம் கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து ஆக்டிவ் இன்கம். Passive Income அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை செய்யாம கொண்டு வர்றது பாசிவ் இன்கம். ஆனா ஆக்சுவலா ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாசிவ் இன்கம்ல கூட நீங்க எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கேன். சுந்தரம்ல ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கேன். ஒரு முருகப்பா குரூப்ல சோழமண்டலம்ல நான் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் வந்து அதை போய் ரெனியூ பண்ணணும். ஸோ அதில் எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கு. இப்போ நான் வந்து எல்ஐசியில் நான் ஒரு ஆனுவிட்டி எடுத்துட்டேன். ஆனுவிட்டி பெரிய பணம் போட்டு அது பாசிவ் இன்கம்னு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறம் கூட என்ன ஆகும்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை லைஃப் ஆனுவிட்டி சர்டிஃபிகேட், அதாவது நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைஃப் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஒர்க் பண்ணணும். ஸோ பாசிவ் இன்கம்ல நான் ஒரு வீடு வாங்கி வச்சுட்டேன், அது வாடகைக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் ஏதோ எனக்கு பாசிவ் இன்கம் வருதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணீங்களா, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டினீங்களா, 11 மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிங்களா, பெயிண்ட் அடிச்சிங்களா, 4 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சிங்களா, ஒருத்தர் வெளில போனாங்க. ஸோ அதனால பாசிவ் இன்கம் பொறுத்த அளவுக்கு நிறைய டைப்ஸ் இருக்கு. இந்த வீடியோவில் வந்து இது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம் மேடம்.
Okay sir. So இப்போ இந்தியாவில் இந்த ட்ரஸ்டபிளான பாசிவ் இன்கம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னா என்னென்ன சார் இருக்கு? இப்போ நிறைய பேசணும், ஆனுவிட்டிஸ் பற்றி பேசணும், எஃப்டி பற்றி பேசணும். இந்த மாதிரி நம்பிக்கையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்னலாம் சார் இருக்கு?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இப்போ என்கிட்ட வந்து நான் வந்து 1 கோடி ரூபாய் ஜென்ரேட் பண்ணிட்டேன், 2 கோடி ரூபாய் நான் ஜென்ரேட் பண்ணிட்டேன். நான் வந்து ஃபுல்லாக சோம்பேறித்தனமாக நான் வந்து கொஞ்சம் வந்து லைஃப்பை ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஆனால் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, NRIஸ்க்கு வந்து பொறுத்த அளவுக்கு ஜென்ரலாக வந்து government owned banks, government owned இன்ஸ்டிடியூஷனில் invest பண்ணுறது தான் பாசிவ் இன்கமுக்கு ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் ஓன்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு வர்றது வந்து State Bank of India. So பேங்க்ல போட்டாலே 5 லட்ச ரூபா வரைக்கும் தான் ஒரு பேனுக்கு வந்து ஜென்ரலாக வந்து RBI limit கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் SBI பொறுத்த அளவுக்கு ஒரு கேரண்டி இருக்கு. ஏன்னா அதனுடைய பிரைமரி ஓனர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கிறதுனால அதுக்கு கேரண்டி இருக்கு. ஸோ நான் இப்போ SBIல கொண்டு போயிட்டு சேவிங்ஸ் பேங்க்ல பணத்தை போட்டுறேன். சேவிங்ஸ் பேங்க்ல இன்னைக்கு நான் ஒரு சாதாரண சேவிங்ஸ் பேங்க்ல 1 கோடி ரூபா நான் இன்னைக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு 2.75% தான் வட்டி வரும், 2.75. அவங்க பேங்க்குக்கு போக வேண்டாம், ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி ரெனியூ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. 2,75,000 வரும். இதுதான் வந்து வேலை செய்யாம 0%, அதாவது ஒரு வேலை கூட செய்ய வேண்டாம், வெறும் ATMல பணம் எடுக்கிறதா இருந்தால் 2.75. இது மேலே போகுமா அப்படின்னு கேட்டால் மேலே போகும், கீழே போகுமா அப்படின்னு கேட்டால் நல்லாவே கீழே போகும். 2.5 வரும், 1.75 வரும். ஏன்னா இந்தியன் எக்கானமி எப்பப்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகி போயிட்டே இருக்கோ அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சுன்னா இந்த 2.75 கம்மியாகும். ஸோ இதுதான் வந்து ரியல் பாசிவ் இன்கம் வந்துட்டே இருக்கும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கேரண்டி கிடையாது. இதுக்கு அடுத்த பாசிவ் இன்கம் ஒருத்தங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு அவங்க என்ன பண்ணலாம்னா, they can go for something called fixed deposit. அந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்ல போனாங்கன்னா ஒரு சமயம் அவங்க 60 வயசை கிராஸ் ஆயிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் ரேட்டுன்னு ஒரு 50 பைசா கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 0.5 கண்டிப்பாக கூட கிடைக்கும். பட் இதே வந்து இன்னைக்கு எல்லாமே ஃபயர்னு சொல்லிட்டு இருக்கோம், ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ரிட்டையர் ஏர்லின்னு. ஸோ நான் ஒரு என்ஆர்ஐயா இருக்கேன், நான் வந்து 45 இயர்ஸ்லேயே நான் இந்தியாவுக்கு வந்துடணும், எனக்கு வந்து என்னால் ட்ரம்ப் what ever யூஎஸ்ல எனக்கு வந்து இருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அவங்களுடைய ரேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 6%க்கு மேலே வராது, 6-6.5%. ஒன்ஸ் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய ஒர்க் பண்ணணும் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை போய், வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ போய் அவங்க ரெனியூ பண்ணால் போதும். சேஃப்டி வைஸ் ஒரு நல்ல சேஃப்டி இருக்கு. இந்த பாசிவ் இன்கம்க்கு அவங்க கஷ்டப்பட வேண்டாம். எனக்கு கேரண்டீடாக லாங் டேர்முக்கு எனக்கு வரணும், நான் போகக்கூடாது வேணா ஒரே ஒரு தடவை வேணா டிஜிட்டல் எல்ஐசியில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஐசியில் டிஜிட்டல் ஆப்னு ஒன்று இருக்குது. எல்ஐசி டிஜிட்டலில் நான் ஒரு ஆனுவிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறேன், நான் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணீங்க ஒரு வேர்டு ஆன்விட்டின்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணீங்க. அப்போது அந்த ஆன்விட்டி பக்கம் அவங்க போனாக்கா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுதோ இறங்குதோ அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1990ஸ்லேயே வந்து டாட்டாவில் வந்து மகா லைஃப் கோல்டுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வேரியபிள் ஆன்விட்டி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட 9% டேக்ஸ் ஃப்ரீ கிடைக்குது. இதே வந்து 1985ல வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து எல்ஐசியில் வந்து அப்போ ஜீவன் ஆனந்துக்கு ஈக்குவலண்டாக அப்போ ஒரு பாலிசி இருந்து பீமான், அந்த மாதிரி பாலிசியில் பார்த்தீங்கன்னா 12% 11% டேக்ஸ் ஃப்ரீ கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன ஆகுதுன்னா as the year goes by இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாகிட்டே இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆன்விட்டி ப்ராடக்ட் எடுத்துட்டாங்க, life long guaranteed annuity product. இது யார்கிட்ட எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா top 3 nationalised insurance companies, top 3 private bank based insurance companies. For example இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஐ அப்படின்னு எடுத்தீங்கன்னா எஸ்பிஐ லைஃப்ல ஒரு ஆன்விட்டி மாதிரி எடுத்துட்டீங்கன்னா காசு கம்மியாக வரும், 5.5% வரும், 6% வரும். ஆனால் உங்களுக்கு வந்துடும். எல்ஐசியில் போட்டிங்கன்னா 5.5% 6% வரும். லைஃப் லாங்க்கு உங்கள் ஏஜ் பொறுத்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ இருக்குது, ஹெச்டிஎஃப்சி இருக்குது, ஆக்சிஸ் இருக்குது, கோட்டக் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்ட்ஸு, நல்ல நேம்ஸ் இருக்குது. இவங்க கிட்ட நீங்கள் போடலாம். இதில் வந்து நீங்கள் ஆன்விட்டி எடுக்கும் போது, அதாவது எனக்கு கேரண்டீடாக எனக்கு ஆன்விட்டி வேணும் அப்படிங்கும்போது அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு இது பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா பாசிவ் இன்கம் வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்களுடைய லைஃப்பையும் அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது அவங்களுக்கு ஒரு 5.5% 6% வரும். அதுக்கு அடுத்தது அவங்க ஒய்ஃபையும் போட்டு ஜாயிண்ட் லைஃப் ஆன்விட்டின்னு போட்டுடலாம். ஜாயிண்ட் லைஃப் அந்த மாதிரி போட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்கனாக்கா ஒய்ஃபுக்கும் வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை அவங்க சன்னுக்கோ டாட்டருக்கோ, அது ஒரு கோடியா இருக்கலாம், 60 லட்சமா இருக்கலாம், 50 லட்சமா இருக்கலாம், அதை வந்து அந்த கேபிட்டலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த கேபிட்டலையும் சேர்த்து கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த ஆப்ஷன் அவங்க சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கரெக்டான ஆப்ஷன். ஸோ இந்த இது வரைக்கும் நம்ம பேசுனதுல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆன்விட்டி, அந்த பாசிவ் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஒர்க் பண்ணாமல் வரும். அதாவது டெய்லிலாம் போய் ஒரு 5%, 2% எஃபர்ட் போட்டால் மட்டும் போதும், இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ். ஸோ இப்போ நான் வந்து ஒரு என்ஆர்ஐயாக இருக்கேன். இங்கே வந்து நார்மல் ரெசிடென்ட்டாக ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் ஆர்என்ஓஆர்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. ரெசிடென்ட் பட் not ordinarily ரெசிடென்ட்னு இருக்கு. அந்த ஸ்டேட்டஸையும் மூவ் ஆகி நான் நார்மல் ரெசிடென்ட் ஆகிட்டேன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷனல் ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா, 60 வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீம், போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. இதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, the next best option பார்த்தீங்கன்னா, 60 வயசுக்கு மேலே போச்சுன்னா சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம். ஜென்ரலாக சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் வந்து 5 இயர்ஸ் மட்டும்தான். அந்த 5 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் போட்டு அது வாங்குனீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எய்தர் கூடலாம் குறையலாம். பட் கோயிங் ஃபார்வர்ட் இன்னைக்கு 8.2%, அதாவது நம்ம இது வந்து நவம்பர் 2025ல ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இன்னைக்கு 8.2% இருக்கு, போக போக கம்மியாகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பாசிவ் இன்கம்ல வந்து கொஞ்சம் கம்மியான எஃபர்ட் இருக்கு, ஆனால் ஒரு அளவுக்கு கேரண்டீடாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 12 லேக்ஸ் வரைக்கும் கூட இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இன்கம் எடுக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 12 லேக்ஸ்க்கு there is no tax அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த செட் ஆஃப் பாசிவ் இன்கம் வந்து நம்ம பேசலாம். அப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஃபர்ட் இருக்கும், ஆனால் அவங்க வந்து நிறைய வித்ட்ரா பண்ணுற மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட் நிறைய இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
Okay sir. So இந்த எஃபர்ட்ஸ் போட்டு எடுக்கக்கூடிய இந்த Passive Income அப்படின்னா நீங்க இந்த மார்க்கெட் இன்கம் ஆகட்டும், இல்லை இந்த ரெண்டல் இன்கம் ஆகட்டும், இந்த மாதிரி இல்லையா சார்? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தது எஃபர்ட் வித் எஃபர்ட்டோட போட்டு கொஞ்சம் ரிஸ்கான இதுதான், ஆனால் அந்த ரிஸ்க்கு தகுந்த அளவுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். இதில் வந்து ஒரு கொஞ்சம் சேஃபான இது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜென்ரலாக நான் வந்து என்ஆர்ஐஸ்க்கு சொல்கிறது வந்து என்னன்னா, முன்னாடியே நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே பிளாட் வாங்கி போட்டுடணும். பிஎல்ஓடி பிளாட் வந்து ஒரு 35 இயர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் பிளாட் வாங்கி போட்டுட்டீங்க. ஒரு 20 இயர்ஸ் வந்து நீங்கள் அந்த பிளாட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்ததுக்கப்புறம் ஒரு 2 மாடி அந்த மாதிரி நீங்கள் கட்டுறீங்கன்னா ஒரு ஃப்ளோரில் வந்து நீங்கள் இருக்கீங்க, மிச்சம் இருக்கிற ஃப்ளோரை வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அதாவது அந்த வாடகையும் ஒரு பக்கம் வாடகை இன்கமும் வரும், உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆளும் இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு ரெண்டல் இன்கம் வரும். இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ், இந்த பாசிவ் இன்கம்ல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு 3 இயர்ஸ் ஒன்ஸோ இல்லை 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸோ அது இன்க்ரீஸ் ஆகும். இப்போ எனக்கு வாடகை வந்து 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 12 மாதம் கழிச்சதுக்கப்புறம் 10,500 கூட நீங்கள் ரெண்ட் கேட்கலாம். ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு 11,000 கூட கேட்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆனால் இந்த டைமில் நீங்கள் ரெண்ட்டுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் ப்ராப்பராக டியூ டெலிஜென்ஸ் பண்ணி அதெல்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணணும். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும், வாட்டர் டேக்ஸ் கட்டணும், அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கணும். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கோட இருக்கிறது நீங்கள் முன்னாடியே நீங்கள் வந்து வாங்கி வச்சதுனால, அதாவது ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கிட்டு இப்போ பண்ணுறதுனால உங்களுடைய ரெண்டல் ஈல்டு அப்படிங்கிறது பார்க்கும்போது ஒரு 3% 4% வரும். இது வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு. இதே நீங்கள் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு போனீங்கன்னா 6%, 7% கூட நீங்கள் 8% கூட நீங்கள் போக முடியும். ஆனால் ஒன்ஸ் அகெயின் வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் ஒரு NRI வந்து ரிட்டையர் ஆகி பேங்க்குக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னாருன்னா ரெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு சதுரடிக்கு 30 ரூபா அப்படின்னா பேங்க்கு கொடுக்கும்போது 25 ருபீஸ் தான் கிடைக்குதுன்னா, பட் ஆனால் சேஃப்டி வைஸ் அது நல்ல சேஃப்டி.
பட் இவர் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டியூஷன் சென்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டியூஷன் சென்டர் கொடுத்துட்றாரு. ஒரு 30 ரூபாய்க்கு பதிலாக 32 ரூபா வருது அப்படின்னு சொல்லிட்டு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்றாரு. இப்போ அவங்க வந்து ரெண்டலில் டிஃபால்ட் பண்ணிடுறாங்க. இது ஆக்சுவலாக வந்து திருச்சியில் ஒரு இடத்துல நடந்தது என்னோட கிளைண்ட்டுக்கு. அவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, ரெண்ட் டிஃபால்ட் ஆனோன்னா பக்கத்தில் இருக்கிற கோர்ட் வரைக்கும் மூவ் பண்ணுறாரு. 11 மந்த்ஸ் போயிட்டு வரலன்னு சொல்லி அங்கே இருக்கிற லோயர் கோர்ட்டில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்கிறாங்க, ஸோ அதனால இப்போ எதுவும் பண்ண முடியாதுன்னு அவங்க டிலே பண்ணுறாங்க. அப்போ அங்கேருந்து என்ன ஆகுதுன்னா அந்த கோர்ட்லேருந்து நேராக மதுரைக்கு போகிறாரு. இப்போ மதுரை கோர்ட்லேயும் வந்து ஒரு டைரக்ஷன் கிடைக்கல அப்படின்னா அவர் சென்னைக்கு ஹை கோர்ட்டுக்கு வராரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு NRIயா இருக்கீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் உங்களுடைய கடைசி காலத்தில் வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் ஒரு டெனண்ட் வந்து வெக்கேட் பண்ணல அப்படின்னா அதில் நீங்கள் கிடைக்கக்கூடிய கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியான கஷ்டம். இது வந்து ரெண்டல் சைட் ஆஃப் இது. இதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொன்னீங்க, அதாவது SWP, Systematic withdrawal plan அப்படின்னு சொல்கிறோம்.
ம். Withdrawal plan.
இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் வந்து அடுத்தது வந்து அடுத்த கொஸ்டின் வந்து ஜென்ரலாக Passive Income பற்றி பேசும்போது நம்ம என்ன பேசணும்னா சேஃப் வித்ட்ராயல் ரேட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சேஃப் வித்ட்ராயல் ரேட்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் பார்த்தா 4%, 5%, 6% போட்டிருந்தோம்.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு கேட்போம். இந்த NRIஸாக வர்றவங்களுக்கு இன்னைக்கு இப்போ ஜென்ரலாக வந்து இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு மைக்ரேட் ஆகி இந்த ப்ராப்ளத்தினால திரும்பி வந்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய அங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ், அது கலிஃபோர்னியாவில் டெஸ்லாவில் டிரைவர்லெஸ் கார்லாம் யூஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்ல ஒரு ஹை எண்டில் இருந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க கேட்டாங்க, நாங்கள் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ பேசும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்தியா சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி, அவங்க இருக்கிற லைஃப் ஸ்டைலில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தா அது வந்து 4 கோடியிலேருந்து 6 கோடி ரூபா வரைக்கும் வருது. அது ஆரேபுரமாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அடையாரா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு ஹை எண்ட் ஏரியாவுக்கு போனாங்கன்னா 6 கோடி ரூபா கொடுத்து தான் வீடு வாங்கணும். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு 6 கோடி ரூபா கொடுத்து எனக்கு வீடு வாங்க வேண்டாம், எனக்கு வந்து ஒரு 75,000 80,000 இருந்தால் எனக்கு ரெண்ட் கிடைச்சாலே போதும். ஸோ அவங்க கிட்ட ஒரு சைசபிள் கார்பஸ் இருக்குது. இப்போ இந்த 6 கோடி ரூபா சைசபிள் கார்பஸ் இருக்குது. அப்போ அதில் என்ன பண்ணலாம்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த சேஃப் வித்ட்ராயல் ரேட் அப்படிங்கும் போது எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறாங்கிறது பார்க்கணும். இப்போ லிக்விட் ஃபண்டுன்னு சொல்கிறோம், liquid fund and overnight ஃபண்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ல பண்ணாங்கன்னா சேஃப்டி ரொம்ப இருக்கும். ஆனால் சேஃப் வித்ட்ராயல் ரேட்டுங்கிறது 3% to 4% எடுத்துக்கலாம். அப்படின்னா 1 கோடி ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் எடுத்துக்கலாம், 4 lakhs எடுத்துக்கலாம். ஏன் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். எல்லாத்தையுமே எடுத்துக்கலாமேன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு NRI வந்து ஒரு 45 இயர்ஸ் 50 இயர்ஸில் வராங்கன்னா அவங்களுக்கு லாங் டேர்ம் கமிட்மெண்ட் கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவங்க பையனுடைய படிப்பு, அவங்க பொண்ணுனுடைய கல்யாணம், அதுக்கப்புறம் ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் வருது, ஏதாவது ஒன்று வருது, அந்த மாதிரிலாம் இருந்தது. இல்லைன்னா ஊர் சுற்றி பார்க்கணும், ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து. இப்போ இந்த மாதிரி NRIs வர்றவங்கலாம் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஈவன் ரிட்டையர்மெண்ட்ல கூட அவங்க பிஸ்னஸ் கிளாஸ்ல போகணும்னு பார்க்குறாங்க. ஜென்ரலாக வந்து எக்கானமி கிளாஸ் தெரியும், ப்ரீமியர் எக்கானமி தெரியும், ஃப்ளைட்டில் ஜென்ரலாக போகிறது. ஆனால் பிஸ்னஸ் கிளாஸ் பிஸ்னஸில் போகிறவங்க தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா NRIஸாக வந்து ரிட்டையர் ஆகிறவங்க சொல்கிறாங்க, என்னுடைய வெக்கேஷன்ஸ் கூட I don't want to go in economy class, எனக்கு வந்து அந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் ஒரு சேஃப் வித்ட்ராயல் ரேட்டாக இருந்ததுன்னா லிக்விட் பிளானில் போட்டிங்கன்னா, ஓவர் நைட்டில் போட்டிங்கன்னா 3 to 4% மேலே எடுக்க முடியாது. ஆனால் இதே வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்னு சொல்கிறோம். இந்த ஹைப்ரிட்னா என்ன, ஈக்விட்டியும் இருக்கும், டெட்டும் இருக்கும். இதை டைனமிக்காக பண்ணாங்கன்னா பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு சொல்கிறோம். இதோட இப்போ வந்து கோல்டு அண்ட் சில்வர் தான் ஒரு லாஸ்ட் 6 months to 8 மந்த்ஸ்ல எக்கச்சக்கமாக அப்ரிஷியேட் ஆயிருக்கு. இது அந்த காம்பனண்ட்டோட வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மல்டி அசெட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான ஒரு இதில் போகும்போது சேஃப் வித்ட்ராயல் ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த வித்ட்ராயல் ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுப்போம். ஜென்ரலாக வந்து ரெண்டு சாய்ஸ். ஒரு சாய்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் வித்ட்ராயல் ரேட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா லைஃப் லாங்க்கு அவங்க 6% எடுக்கலாம், லைஃப் லாங்க்கு 7% எடுக்கலாம், லைஃப் லாங்குக்கு 8% கூட எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு multi asset fund, balanced advantage ஃபண்டாக இருந்தால் 8% கூட கொஞ்சம் டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எடுத்தாங்கனாக்கா it will be useful. So ஒருத்தர் 6 கோடி ரூபா ஒரு NRI வராரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு 8% எடுக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 48 லட்சம். 8 கோடிக்கு 6% போட்டால் 48 லேக்ஸ், ஒரு மாசத்துக்கு 4 லேக்ஸ் வருது. அப்போ 4 லட்ச ரூபா இருந்ததுன்னா அவர் அடையார்லேயோ இல்லை ஆரியபுரத்துலேயோ கோட்டுப்புறத்துலேயோ 75,000 ருபீஸ் கூட அவர் ரெண்ட் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு ஒரு காரு ஒரு கார் டிரைவர் போட்டு கூட நல்லா பண்ண முடியும். அதுக்கு அடுத்ததா ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு கொஞ்சம் இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடோட வேணும். அப்போ அப்படின்னா எனக்கு என்ன அர்த்தம்னா எனக்கு இப்போ 4 லேக்ஸ் வேணும், அதுக்கப்புறம் எனக்கு 4,20,000 வேணும் அடுத்த வருஷத்துல. அதுக்கு ஏன்னா 5% இன்ஃப்ளேஷனோட அதுக்கு அடுத்த வருஷம் எனக்கு 4,40,000 வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஈக்விட்டி பேஸ்ட் ப்ராடக்டாக இருந்ததுன்னா ஒன்று இண்டெக்ஸ் ஃபண்டில் போடணும், லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட் அந்த மாதிரி போடணும். இல்லைன்னா மிட் கேப்பில் வந்து 100 to 150 250ன்னு சொல்லுவோம், 101 to 250 இருக்கும். இல்லைன்னா ஸ்மால் கேப்பில் போடணும். இந்த மாதிரி நீங்களே பண்ணுறதா இருந்ததுன்னா, இல்லைன்னா ஒரு அட்வைசர் ட்ரிவனாக இருந்ததுன்னா ஒரு RIAவோ இல்லைன்னா ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோ இல்லைன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு நீங்கள் போட்டீங்க அப்படின்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு காம்பினேஷன். ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு Passive Income ஜென்ரேட் பண்ணும்போது ஒரு 3 விதமான பக்கெட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். பக்கெட் ஸ்ட்ராட்டஜினா என்ன அர்த்தம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு 6 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்குள்ளது வந்து ஷார்ட் டேர்ம் ரெக்குவயர்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது 5 இயர்ஸ் to 10 years வந்து மீடியம் டேர்ம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அபவுட் 10 இயர்ஸை வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறது எல்லாமே வந்து க்ரோத் ஓரியன்ட் ஃபண்ட்ஸில் போடணும். க்ரோத் ஓரியன்ட்னா நம்ம சொல்றது வந்து Large cap, large and mid cap அந்த மாதிரி போடலாம், உங்க ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி. இப்போ நான் யூஎஸ்ல ரொம்ப நாள் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா 401(k)ன்னு சொல்லுவோம். இந்த 401(k)ல நான் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நல்லா தெரியும், S&P 500 பற்றி தெரியும், எனக்கு நாஸ்டாக் பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவங்கள மாதிரி ஒரு லாங் டேர்ம்க்கு இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா, ஒரு அமௌண்ட்டை வந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்ல போடலாம், ஒரு அமௌண்ட்டை வந்து ஸ்மால் கேப்ல போடலாம், ஒரு portion of the asset allocation. So இதோடைய மேஜிக் வேர்ட், இப்போ வந்து எனக்கு ஒரு Passive Income வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதோட மேஜிக் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அசட் அலோகேஷன் சொல்லுவோம். எல்லா இதையும் கொண்டு போய் ரியல் எஸ்டேட்ல போடக்கூடாது, எல்லா அமௌண்ட்டையும் கொண்டு போய் எஸ்பி அக்கௌண்ட்ல போடக்கூடாது, எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஸ்மால் கேப்ல போடக்கூடாது, எல்லா அமௌண்ட்டையும் கொண்டு போய் லிக்விட் ஃபண்ட்ல போடக்கூடாது. ஸோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, இனிமே வந்து அவங்களால வந்து பணத்தை ஜென்ரேட் பண்ண முடியாது. அதே டைம்ல ஒரு சேஃப்டியும் வேணும், ஒரு கம்ஃபர்ட்டும் வேணும், அதே டைம்ல ஒரு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடோட வேணும். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு அசட் அலோகேஷன் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேடம்.
ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ ஒரு Passive Income generate பண்றதாகட்டும், இல்லை அதுலேருந்து எக்ஸ்பென்சஸ் பண்றதாகட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு தம் ரூல் மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக ஒரு மூணு விதமான தம் ரூல் வந்து பேசிடலாம். ஃபர்ஸ்ட் தம் ரூல் வந்து என்னன்னா, எனக்கு வரக்கூடிய வருஷத்துக்கு நான் வந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன், என்கிட்ட பணம் இருக்கு எனக்கு அப்படின்னா, எவ்ரி இயர் வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் அண்ட் எக்ஸ்பென்ஸ் அது ரெண்டையும் ட்ராக் பண்ணணும். ஏன்னா ரிட்டையர் ஆகிட்டா கொஞ்சம் டைமாவது கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் தம் ரூல் வந்து என்ன பண்ணணும்னா, ஈவன் அவங்களுக்கு வரக்கூடிய இன்கம்ல they can spend only up to 90% of post tax income. இது வந்து மைண்டில் கண்டிப்பாக எழுதிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நான் வந்து 6 கோடி ரூபா கொண்டு வரேன் இந்தியாவுக்கு, 6 கோடி ரூபா கொண்டு வரேன். 6 கோடிக்கு 8%னா 48 லேக்ஸ் வருது. இப்போ இந்த 48 லேக்ஸ் நான் ஜென்ரலாக என்ன பண்ணுவேன்னா ரெண்டாக பிரிச்சுப்பேன். ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் இருந்தால் ஹஸ்பண்ட், ஒய்ஃப்க்கு இருந்தால் ஸ்பௌஸ் இருந்தால் ஸ்பௌஸ்லையும் பிரிச்சுப்பேன். 24 லேக்ஸ் 24 லேக்ஸ் வருது. அதுக்கப்புறம் நான் வந்து டாக்ஸஸை பிளான் பண்ணுவேன். ஏன்னா டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். 24 லேக்ஸ் இன்கம் வருதுன்னா கண்டிப்பாக டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். இது எல்லாம் போனதுக்கப்புறம் போஸ்ட் டேக்ஸ் இன்கம்ல ஃபர்ஸ்ட் தம் ரூல் வந்து என்னன்னா, 90% கீழே தான் நான் வந்து I keep my expense. அப்போ எதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா 10% அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எக்ஸ்ட்ரா 10%ங்கிறது பஃபர். அது ஒரு திடீர்னு ஏதோ ஒரு டைம்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏர் கண்டிஷனர் போயிடுச்சு, ஒரு ஏர் கண்டிஷனர் வாங்கணும். இல்லைன்னா ஏதோ ஒரு டீல் ஒன்று வருது. ஃபார் எக்ஸாம்பிள் iPhone 17 வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, iPhone 17 நான் வாங்கணும் அப்படின்னு அந்த டைம்ல யோசிக்கக்கூடாது. ஸோ அதனால அந்த ஒரு 10% பஃபரை வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் தம் ரூல் வந்து always my expenses will be less than income. கண்டிப்பாக நான் வந்து 90%க்கு மேலே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து number 1 thumb rule. Number 2 thumb rule வந்து என்னன்னா, நான் வந்து ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்னை வந்து ஜென்ரேட் பண்ணணும். அதுதான் ரெண்டாவது இம்பார்ட்டண்ட்டான thumb rule, real rate of return. அது என்னது RRR அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்ஃப்ளேஷனை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டாக்ஸஸ் பே பண்ணதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒரு positive rate of interest generate பண்ணணும். ஏன்னா எல்லா பணத்தையும் கொண்டு போய் நீங்கள் எஸ்பி அக்கௌண்ட்ல போட்டிங்கன்னா ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து நெகட்டிவ்ல போயிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேணா சொல்கிறேன். ஒரு பால் டப்பா, ஒரு சின்ன உங்கள் பேரன் பிறந்திருக்காங்க, பேரன் பிறந்ததுக்காக நீங்கள் ஒரு பால் டப்பா வாங்குறீங்க. அதாவது எப்போ பண்ணுறீங்க, இந்த 2025ல வாங்குறீங்க அப்படின்னீங்கன்னா அதனுடைய லாஸ்ட் 25 இயர்ஸ் இன்ஃப்ளேஷன், 25 இயர்ஸோட இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா 9.8%. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அசெட்ஸ், அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த எல்லா அசெட்ஸும் வந்து it should generate at least 10% return. So அதனால எல்லா அசட்டையும் கொண்டு போயிட்டு ரிஸ்கியான அசட்ஸில் போடக்கூடாது. ஸோ ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தம் ரூல் வந்து ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து should be at least ஒரு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது தம் ரூல் வந்து யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, இந்த ரூல் ஆஃப் 72ன்னு ஒரு 72ன்னு ஒரு நம்பர் சொல்லுவோம். அந்த ரூல் ஆஃப் 72வை எல்லா NRI இன்வெஸ்டரும் மைண்டில் வச்சுக்கணும். அது என்ன ரூல் ஆஃப் 72 அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சார் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், அந்த அமௌண்ட் வந்து எத்தனை நாளில் டபுள் ஆகும்னு கேட்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிசான் விகாஸ் பத்ரால போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிசான் விகாஸ் பத்ரால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் 2025 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஆகுது டபுள் ஆகிறதுக்கு. அப்படின்னா இந்த 72 ரூல் ஆஃப் 72ல இந்த 72 டிவைடட் பை 10 அப்படின்னு போட்டிங்கன்னா it is 7.2 years to double. But இதே நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 12% 10% வருது. அதுவும் இந்த மாதிரி NRIs மாதிரி வராங்க அப்படின்னா அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா 10, ஐ மீன் கிட்டத்தட்ட ஒரு 10% போட்டிங்கனாக்கா எவ்ரி 7 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃப்ளேஷன் வந்து டபுள் ஆகிக்கிட்டே இருக்கு. மணி வேல்யூவோட இது பர்ச்சேசிங் பவர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அப்போ நீங்கள் எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தம் ரூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, at least your money should earn little bit more as compared to the inflation. So first rule வந்து என்னன்னா, expenses should be less than income. Expenses should be less than income. ரெண்டாவது இம்பார்ட்டண்ட்டான ரூல் நான் சொல்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, real rate of return. Real rate of return என்ன? நீங்கள் எவ்வளோ ஜென்ரேட் பண்ணிருக்கீங்களோ அது 8%, 9%, அது வந்து இன்ஃப்ளேஷனை விட டாக்ஸஸை விட கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது நான் சொல்றது வந்து ரூல் ஆஃப் 72ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க, அங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. கார்பரேட் பாண்ட் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் ஜென்ரலாக. கார்பரேட் பாண்ட்லாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு branded institution, rate of interest கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும், அதாவது வந்து ஒரு 8% 9%ஆக இருந்தாலும் ஒரு பிராண்டட் கைண்ட் ஆஃப் கம்பெனிஸில், ஒரு பிராண்டட் கைண்ட் ஆஃப் பேங்க்ஸில், ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா நாங்கள் முன்னாடி வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி we made lot of mistakes. அந்த மிஸ்டேக்ஸ் NRI பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் வேணால் லிஸ்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ரிலையன்ஸ் கேபிட்டல்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த ரிலையன்ஸ் கேபிட்டல், ரிலையன்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது. அது வந்து அனில் அம்பானி வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எஸ் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா AT1 பாண்ட்ஸ்னு ஒன்று வந்திருந்தது. அதே மாதிரி லக்ஷ்மி விலாஸ் பேங்க்ல பார்த்தீங்கன்னா AT1 பாண்ட்ஸ்னு ஒன்று வந்திருந்தது. அதே மாதிரி ILFSன்னு ஒரு கம்பெனி வந்திருக்கு. இந்த மாதிரி வேதாந்தான்னு ஒரு கம்பெனி ஒன்று இருந்தது. அதே மாதிரி வோடாஃபோன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நிறைய பாண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பாண்ட்ஸ் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு நாள் இவங்க எல்லாருமே வந்து AAA rated, AA ரேட்டடாக இருந்தவங்க வித்தின் ஓவர் நைட்ல, அதாவது மண்டே அன்னைக்கு ட்ரிபிள் ஏல இருப்பாங்க, டபுள் ஏல இருப்பாங்க, ஃப்ரைடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டியில் வந்துருவாங்க 5 டேஸ்க்குள்ள. அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பாண்ட்ல வந்து you will lose lot of கேபிட்டலே போயிடும். ஸோ இந்த மாதிரி NRIஸாக இருக்கிறவங்க லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரூல் வந்து என்னன்னா, கொஞ்சம் சேஃப்டி பேஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப important.
Okay sir. So ஒரு NRI அவருடைய ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு டோட்டல் பிரேக் டவுன் பார்த்துருந்தோம். சார், நிறைய தகவல்கள், நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி sir.
Thank you ma'am, thank you, நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.